நீங்கள் எவ்வளோ பார்த்தாலும் அவருடைய பாதுகாப்பு உங்கள் மேலே இருக்கிறதுனால தான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க. ஸோ அப்போ நான் சொன்னேன், நம்முடைய சரீரம் அது தேவனுக்குரியது, தேவன் நம்முடைய சரீரத்துக்கு உரியவர். அப்படின்னா நம்முடைய சரீரம் தேவனுக்கு சொந்தமானது. அல்லேலூயா. மறந்துடாதீங்க, நீங்கள் தான் அந்த ஆலயம். தேவன் உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறார். உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிற தேவன் உங்கள் சரீரத்தை பார்க்காம விட மாட்டார். ஹலோ, நீங்கள் எவ்வளோ பார்த்தாலும் அவருடைய பாதுகாப்பு உங்கள் மேலே இருக்கிறதுனால தான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க. நீங்கள் எத்தனை பேர் நம்முடைய உணவுக்கு முன்பாக அந்த வார்த்தையை அறிக்கை செய்கிறீங்க? நம்ம மண்ணால் போட்டிருக்கோம்ல, அவரை ஆகாரத்தையும் தண்ணியும் ஆசீர்வதித்து வியாதியை விலக்கி என் ஆயுசு நாட்களை பூர்ண. ஸோ இதை நீங்கள் சொல்லும்பொழுது சும்மா ஒரு கடமைக்காக சொல்லக்கூடாது. உண்மையில் நீங்கள் மன நிறைவோடு நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லும்பொழுது உங்களுடைய சரீரத்தில் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு மூலமாக எந்த ஒரு பாதிப்பு வராது. Amen. Amen. ஆ ஐயோ பாஸ்டர், நான் சாப்பிட்டேன், அன்றைக்கி எல்லாம் பிரச்சனை, வை மேலேயும் ஃப்ளாஷ் அவுட், பேக்வேயும் ஃப்ளாஷ் அவுட், என்னாச்சு? அப்போ என்னது? ஸோ சில நேரம் சாப்பாடை பார்த்து சாப்பிடுங்க, எக்ஸ்பைரி டேட்லாம் பார்த்து சாப்பிடுங்க. சில பேர் அதெல்லாம் பார்க்கல, இருக்கா அப்படியே எடுத்தால் அப்படியே டவுன்லோட் முடிஞ்சிச்சு. ஓகே, அப்புறம் வந்து நான் ஸ்தோத்திரம் பண்ணி தான் நான் சாப்பிட்டேன், கெட்டு போன சாப்பாடை ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிட சொல்லல. எக்ஸ்பைரி தாண்டி போன டேட்டில் உள்ள சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். அதனால் நீங்கள் ஏதோ ஒன்று சாப்பிட்டாலும் ஓகே, எதுக்கெல்லாம் தேதி இருக்கோ அதெல்லாம் பார்த்துக்குங்க, எக்ஸ்பைரி டேட் இருக்கெல்லாம் பார்த்துக்குங்க. சாதி நடு